அகதா கிறிஸ்டியின் லார்ட் எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் பத்தொன்பது. ராணி. நடந்து கொண்டிருக்கும் விவகாரம் சம்பந்தமாய் மறுநாள் காலையில் நிகழ்ந்த சந்திப்பினை என்னை அதீத ஆச்சரியத்தில் தூக்கி எறிந்து ஒரு சம்பவம் என்றுதான் சொல்வேன். நான் மாடி பால்கனியில் அமர்ந்திருந்தேன். பாய்ரோ பிரகாசமான கண்களோடு உள்ளே நுழைந்தான். நுழைந்தவன் நம்மை சந்திக்க ஒரு விசிட்டர் வந்திருக்கார் என்றான் சற்றே பரவசமாய். யாரது? மெர்டான் மாகாணத்து விதவை ராணி. என்ன ஆச்சரியம், எத்தனை அதிசயம்! எதுக்காக, என்ன வேணுமா? என்னுடன் கீழே இறங்கி வந்தேனா எல்லாம் விளங்கும். துரிதமாய் சம்மதித்தேன். படியிறங்கி அறையுள் நுழைந்தோம். விதவை ராணியாகப்பட்டவர் குள்ளமாய் இருந்தார். அலங்கார வேலையெல்லாம் அதிகம் இல்லாத ஆடம்பரமற்ற ஒரு கருப்பு உடையில் வந்திருந்தார். பிறர் கருத்துக்கு செவியே சாய்க்காது தன்னிசையாக செயல்படுபவர் என்பது அவர் அமர்ந்திருந்த மேட்டுமையான கோணத்திலிருந்து சுலபமாய் புரிந்தது. இது மட்டுமல்லாது கருணையே அற்ற ஒரு ஜீவன் இவர் என்னும் கருத்தையும் என்னுள் ஊன்றும்படி பார்த்தார். இவரின் மகனான இளைய பிரபு எதிலும் ஒட்டாத எதிர்மறம் குண குணம் கொண்டு சுருங்கி வாழ்கிறார் என்றால் எதுவாயினும் சந்தித்து வெற்றி கொள்ளும் திமிர் கொண்ட நேர்மறை குணமாய் இவர் இருக்கிறார். தைரியமும் பச்சாதாபமற்ற அணுகுமுறையும் கொண்ட அலைகள் அவரிடமிருந்து கிளம்பி அறை முழுவதும் மெதுவெதுவாக நிறைப்பதை என்னால் உணர முடிந்தது. யாரையெல்லாம் வாழ்நாளில் இவர் சந்தித்திருப்பாரோ ஒருவர் விடாமல் அத்தனை பேரையும் தன் கால்களுக்கு கீழே கிடத்தியேதான் இவர் வாழ்ந்திருப்பார் என்பதில் துளியும் சந்தேகம் கிடையாது. என்னையும் பாய்ரோவையும் மேட்டுக்குடி பார்வையால் அளந்துவிட்ட பிறகு பாய்ரோவிடம் பேச ஆரம்பித்தார். அவர் குரல் பேசும் பொருளில் சுத்தமாகவும் அடித்து சொல்லும் முறையிலும் இருந்தது. கட்டளையிடவும் அடிபணிந்து நட என ஆணையிட்டு மட்டும் பழகிய குரல். நீங்க தான் திரு பாய்ரோவா? என் இனிய நண்பன் தலைவணங்கி அங்கீகரித்தான். உங்களுக்கு உதவ காத்திருக்கிறேன் ராணி என்றான். என்னை பார்த்தார். அப்பார்வையில் தொனித்த கேள்விக்கு இவன் என் உயிர் நண்பன் ஹேஸ்டிங்ஸ், கேப்டன் ஹேஸ்டிங்ஸ், இவ்வழக்கில் எனக்கு உதவி கொண்டிருக்கும் சிறப்பான கரம் என்று பதில் தந்தான் பாய்ரோ. நொடி பொழுது அப்பார்வையில் சந்தேகம் இருந்தது. பாய்ரோவின் விளக்கத்திற்கு பிறகு நட்பாய் தலையசைத்துக் கொண்டார். அதிகார நட்பு. பாய்ரோ சுட்டிக்காட்டிய இருக்கையில் அமர்ந்து கொண்டார். ஒரு தர்ம சங்கடமான விஷயம் குறித்து உங்க ஆலோசனையை நாடி வந்திருக்கேன் திரு பாய்ரோ. விஷயத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது முழுக்க முழுக்க ராஜ ரகசியம் வைக்கப்படணும்னு முதலிலேயே அறிவுறுத்த விரும்புகிறேன்.
சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஆணித்தரமான அதிகாரம் கொண்டிருந்தன. இப்படி நீங்க சொல்ல தேவையே இல்லை ராணி என்று அழகாய் ஆமோதித்து பதில் தந்தான் துப்பறியும் நிபுணன். எங்கள் ராஜாங்கத்தின் முக்கிய மந்திரி ஒருவர்தான் உங்களை பற்றியும் உங்களின் கீர்த்தியை பற்றியும் வான் புகழ சொன்னாள். அவள் உங்களை பற்றி பேசிய மரியாதையிலிருந்து நான் சொல்ல உள்ள விஷயத்துக்கும் உதவ நீங்க மிக சரியான ஆள்னு முடிவெடுத்தேன். சத்தியம் செய்து தரேன் ராணி. என்னால செய்து தர முடியும்னு நான் நினைக்கும் பட்சத்தில் விஷயத்தை என்னிடம் போட்டுட்டு நீங்க நிம்மதியா போகலாம். முடித்து காட்டுவேன். இருந்தும் ராணி தயங்கினார். நொடிகள் நழுவின. பிறகு சிறு பிரயத்தனப்பட்டு விஷயத்துக்குள் நுழைந்தார். திரு பாய்ரோ, என் மகன் அந்த நடிகை ஜானே வில்கின்சனை மணமுடிக்காமல் பார்த்து கொள்வது இனி உங்க பொறுப்பு. தாளாத ஆச்சரியத்தேதான் பாய்ரோ அடைந்திருக்க வேண்டும். ஆனால் வெளிக்காட்டாமல் அட்டகாசமாய் மறைத்துவிட்டான். ராணியை முக்கியத்துவம் கொடுத்து படித்தபடி சில கணங்கள் பதில் தர எடுத்துக்கொண்டான். கேட்டான், இதில் நான் என்ன செய்ய இருக்குன்னு இன்னும் சற்றே சிறப்பா விளக்க முடியுமா? என்னை போய் என்ன வேலை செய்ய சொல்கிறீர்கள் என்பதை மிக நாசூக்காக வெளிப்படுத்தினான் பாய்ரோ. அது அவ்வளவு சுலபமில்லை. இது போன்ற கூத்தாடிகளோ எல்லாம் நிகழும் கல்யாணங்கள் ராஜ பரம்பரைக்கு நேரிடும் பேர் இடியாய் நான் நினைக்கிறேன். என் மகனின் வாழ்க்கையே இவ்வகை திருமணங்கள் சிதைத்து எரிச்சிடும். அப்படியா அப்படியா நினைக்கிறீங்க? இன்னும் அவரிடமிருந்து மன ஆழத்து முடிவுகளை வாங்க தூண்டில் போட்டான் பாய்ரோ. இக்கருத்தில் நான் ஸ்திரமாய் இருக்கேன். என் மகன் மிக பெரிய சீரிய சிந்தனைகளோடு வாழ்பவன். அவனுக்கு சராசரி உலக வாழ்க்கை பற்றி ஒண்ணுமே தெரியாது. அவன் வயதினை ஒத்த இளம் பெண்களெல்லாம் அவனுக்குள் எவ்வித கிளுகிளுப்பையும் ஏற்படுத்துவதில்லை. அவங்களை இவன் துளி சட்டை செய்வதும் இல்லை. புத்தியற்ற அற்பமான பதர்களாகத்தான் இவன் பெண்களை கருதுகிறான். ஜானேயை பொறுத்தவரை மறுக்கவில்லை. அழகின் சிகரம்தான் அவ, ஒப்புகிறேன். கூடவே ஆண்களை அடிமையாய் கிரகித்து இழுக்கும் சக்தியும் அவளுக்கு உண்டு. இவற்றை பயன்படுத்தி என் மகனை அவ ஏமாற்றி இழுத்திருக்கா. இதுதான் உண்மை. பால் கவர்ச்சி, இனக்கவர்ச்சி தன் வேலையை காட்டியிருக்கும். இவனும் அவ அழகில் எப்படியோ சொக்கி போய் விழுந்தே விட்டான். தெய்வதீனமாக என் மகனை மணக்கும் வழியின்றிதான் அவ இருந்தா. ஆனா இப்போ சீமான் எட்ஜ்வர் மரணித்து விட்டதால்.
இத்தனை நேரம் அவசரப்படாமல் பேசி வந்தவர் இப்பொழுது திடீரென துரிதமானார். இக்கல்யாணத்தை நிறுத்தியே ஆக வேண்டும் என படபடத்தார். அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள் மணமுடிக்க உத்தேசித்திருப்பதாய் தகவல் கிடைச்சிருக்கு. என் மகனின் சந்தோஷம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்பட போகின்றது. இதை நான் அனுமதிப்பதற்கு இல்லை. அதிகார கண்டிப்போடு இறுதியாய் குறிப்பிட்டார் ராணி. இதை நிறுத்தியே தீரணும் திரு பாய்ரோ. பாய்ரோ தன் இரு தோள்களையும் இணையாய் குலுக்கி காண்பித்தான். மாண்புமிகு ராணி, நீங்க கூறுவது தவறுன்னு நான் சொல்ல வரல. இத்திருமணம் ஒரு சரியான பொருத்தம் அல்ல என்பதுதான் என் ஆழமான கருத்தும். ஆனா யாரால என்னதான் செய்ய முடியும்? உங்களால முடியும். உங்களிடம் கேட்டுட்டேன். நீங்க எதையாவது செய்யத்தான் வேண்டும். பாய்ரோ மரியாதையாய் மறுத்து தலையசைத்தான். ராணி பதிலுக்கு, ஆமா ஆமா ஆமா, நீங்க எனக்கு உதவியே தீரணும் என கட்டளையாய் சொன்னார். எதை செய்தாலும் உங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது மகாராணி. உங்க மகன் அந்த நடிகைக்கு எதிராய் என்ன சொன்னாலும் கூசாது ஒதுக்கி தள்ளுவார் என்றுதான் நான் சொல்வேன். ஏன்னா அதுதான் உண்மை. மேலும் அந்த நடிகைக்கு எதிராகவும் அவதூறாய் சொல்ல எதுவும் கிடையாது என்பதையும் நாம் சிந்திக்கணும். மதிப்பு குறைவாய் தரமற்ற வகையில் ஜானேவுக்கு எதிராய் பட்டியலிட ஒன்றும் கிடையாது என்பது என் கணிப்பு. இவ்வகையில் ஜானே ஜாக்கிரதையாகத்தான் வாழ்ந்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். ஆமாம் ஆமாம் என்று பாய்ரோ கடைசியாய் தந்த குறிப்பை ஏற்றுக்கொண்டார் ராணி. ஹா, எனில் மகாராணி, நீங்க ஏற்கனவே இக்கோணத்தில் விசாரணைகள் செஞ்சிருக்கீங்க போல. இத்திருமணத்திலிருந்து என் மகனை முழுசாய் காப்பாற்ற என்னால் செய்ய முடியாத எதுவும் இந்த உலகத்துல கிடையாது திரு பாய்ரோ என்ற ராணி எதுவும் கிடையாது என்பதை மட்டும் மீண்டும் அழுத்த திருத்தமாக சொல்லி காண்பித்தார். சிறு இடைவேளை தந்துவிட்டு, இதனை செய்து முடிக்க பணம் ஒரு தடைக்கல்லாய் இருக்க வேண்டாம் என்றார். எத்தனை வேணுமோ கேளுங்க, ஆனா இத்திருமணம் நிறுத்தப்படணும், அதை நீங்க தான் செய்தாகணும் என்றவர் செய்யறீங்க என முடித்தார். மீண்டும் பாய்ரோ மரியாதையாய் மறுத்து தலையசைத்தான். பணம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல மகாராணி. இதில் என்னால் எதுவும் செய்வதற்கில்லை. காரணம் இதோ இப்பவே சொல்லிடுறேன். மேலும் மகாராணி, இப்படி ஆவேசமாய் முயன்று நிறுத்தவும் எனக்கு இதில் ஒன்றும் தட்டுப்படல. இவ்விஷயத்தில் மாண்புமிகு ராணி என்னால் எவ்வித உதவியும் செய்ய இயலாது, முடியாது. ஆ, ஒரு சிறு ஆலோசனை தர ஆசை. என்னை நீங்கள் அதிக பிரசங்கி என எண்ணாமல் இருப்பீர்கள் ஆனால்.
இப்படி சொல்லிவிட்டு என்னை பார்த்தான் பாய்ரோ. நான் மட்டும் மரியாதையின்றி துப்பறியும் நிபுணரை தரக்குறைவாய் அதிக பிரசங்கி என்று சொன்னேனல்லவா, அதற்காக பார்க்கிறான். நான் சொல்லியிருக்க கூடாதுதான். கண்களாலும் முகபாவத்தாலும் பூரணமாய் மன்னிப்பு கேட்டேன். எங்களுக்கு இருவருக்கிடையே நிகழ்ந்த இச்சிறு மௌன உரையாடலை என்ன ஆலோசனை அது என்னும் ராணியின் அதிகார குரல் கலைத்தது. உங்க மகனுக்குள் உங்களுக்கு எதிராக வீணாக பகையையும் விரோதத்தையும் வளர்த்துடாதீங்க. தன் துணையை தானாகவே தேர்ந்தெடுக்கும் வயது அவர் வயது. அவரின் தேர்வு உங்களின் தே தேர்வாயில்லாத காரணத்தால் நீங்க தான் சரின்னு தப்பு கணக்கு போட வேண்டாம். அவரின் தேர்வு பிறகு துரதிருஷ்டமானால் ஆகட்டும், ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி வாழ்வில் தோன்றும் துரதிருஷ்ட கணங்களை ஏற்றுக்கொண்டுதான் வாழ்ந்தாகணும். அவர் முடிவெடுக்கட்டும், விட்டுவிடுங்க. அவருக்கு உதவி தேவைன்னு உங்களை நோக்கி அவர் கை நீட்டும் போது மட்டும் ஓர் உதவிக்கரமாய் நீங்க இருங்க. ஆனா உங்களுக்கு எதிராய் அவரை நீங்களே தூண்டி விட்டுடாதீங்க. நிலைமை உங்களுக்கு புரியல சொல்லிவிட்டு கிளம்புவதை உணர்த்துவதாய் எழுந்து கொண்டார் ராணி. அவர் உதடுகள் குரோதத்தில் துடித்து கொண்டிருந்தன. அப்படி நினைக்காதீங்க மகாராணி. நிலைமையை மிக நன்றாக புரிஞ்சுக்கிட்டிருப்பதால் தான் இப்படி பேசினேன். நல்வாழ்வை நாடும் தாயின் மனது மனது எனக்கு பரிபூரணமாய் தெரியும். இப்போ ஒரு துப்பறியும் நிபுணனாய் அதிகாரமாய் உங்கள் நலம் கருதி சொல்றேன். பொறுமை, பொறுமை, பொறுமையா இருங்க. அமைதியா இருங்க. இச்சிந்தனையிலிருந்து உங்க எண்ணத்தை மாற்றுங்க, திசை திருப்புங்க. இந்த சமாச்சாரம் தானாகவே பிட்டுக்கொள்ள இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால சொல்றேன், நீங்க காட்டும் எதிர்ப்பு உங்க மகனுக்குள் வீண் பிடிவாதத்தினை தான் வளர்த்துவிடும். வருகிறேன் திரு பாய்ரோ, தாட்சியமின்றி சொன்னார் ராணி. நான் ஏமாந்துட்டேன். உங்களுக்கு உதவ இயலாமல் போய்விட்டதற்காக அதிகபட்சமாய் நான் வருந்துகிறேன் மகாராணி. நான் மிகவும் இக்கட்டான நிலையில் இருக்கேன். இதுவும் இன்னொரு காரணம். உங்களுக்கு முன்னால் திருமதி எட்ஜ்வேர் ஏற்கனவே என்னை வந்து சந்தித்து ஆலோசனை பெறும் மரியாதையை எனக்கு செய்துவிட்டார். ஓஹோ, இதுதான் காரணமா? ராணியின் வார்த்தைகள் கத்திக்கொண்டு அறுப்பதாய் வந்து விழுந்தன. நீங்க எதிரணிக்காக விளையாடுறீங்களா? புரியுது திரு பாய்ரோ. அவ கணவன் கொலை செய்யப்பட்டிருந்தும் ஏன் ஜானே வில்கின்சனை கைது செய்யப்படவில்லை என்பதற்கு காரணம் இப்பொழுது புரியுது.
தப்பு அபிப்பிராயம் மகாராணி. யார் சொன்னது தப்பு அபிப்பிராயம்னு? மிக சரியான கருத்து நான் சொன்னது. பின் ஏன் அவ கைது செய்து செய்யப்படல? கொலை நடந்த இரவு அவள் அங்குதான் இருந்திருக்கா. அந்த மாளிகைக்குள் அவ நுழைந்ததற்கும் பிறகு சீமான் எட்ஜ்வரின் நூலகத்துக்குள் நுழைந்ததற்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல சாட்சிகள் இருந்தும் ஏன் அவை கைது செய்யப்படல? இந்த நடிகைக்கு பிறகு வேறு யாரும் கைது ஆகல. காரணம் அவ உங்க கட்சிக்காரி. ஆஹா, இத்தனை கைப்பாவைகளாகவா நம் போலீஸ் இயங்கிக் கொண்டிருக்கின்றது? பாருங்க திரு பாய்ரோ, இதை நான் விடப்போவதே இல்லை. இருவருக்கும் பட்டும் படாது கை குலுக்கல்கள் தந்துவிட்டு அவிழ்ந்திருந்த கழுத்துப்பட்டையை இறுக்காமல் காதுகளை சுற்றி கட்டிக்கொண்டு அதிகமாய் வளைந்ததெல்லாம் விடைபெறும் மரியாதை செலுத்தாது வெறுமனே சிறிதாய் தலையை மட்டும் வளைத்து விடைபெற்று புயலாய் கிளம்பினார் ராணி. ஹோ என்றேன் நான். பெண்ணா அரக்கி. அவர் நினைப்பது போலவேதான் சுற்றும் பூமி கூட சுழலுன்னு அவர் என் அவர் பிடிவாதத்தின் தாக்கம். ஆயினும் பாய்ரோ, ராணியின் இந்த ஆட்டமெல்லாம் தனது மகனின் நல்வாழ்வின் மீது இவர் காட்டும் அபரிமித அக்கறையினால் தானே? பாய்ரோ ஏற்றுக்கொள்வதாய் தலையசைத்தான். சொன்னான், அது உண்மைதான் ஏஸ்டிங்ஸ். ஆனாலும் நீ நினைக்கிற ஜானே வில்கின்சனை இளைய பிரபு மணப்பதென்று அவ்வளவு பெரிய குற்றமாகுமா? இப்படி ஒரு கேள்வி ஏன் பாய்ரோ? ஜானே மெர்டான் மாகாணத்து இளவரசர் மீது உண்மையிலேயே காதல் கொண்டுதான் இருக்கிறார் என்பதில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை எனதான் நினைக்கிறேன் என்று சந்தேகமாய் சொன்னவன் உடனேயே நிச்சயமாய் ஜானே இளவரசர் மீது நிஜமாய் காதலில் இல்லை இல்லை என அடித்து சொல்லிவிட்டு, ஆனா இளைய பிரபுவின் கீர்த்தியின் மீதும் பதவியின் மீதும் அபரிதமாய் மண்டி கிடக்கும் சொத்து பத்துக்கள் மீதும் ஜானே மிக நிஜமாக காதல் கொண்டிருக்கிறார் என்றான். தொடர்ந்தான். தன் குறியை அடைவதில் மிக ஜாக்கிரதையாக காய்களை நகர்த்தும் பேர்வழி இந்த ஜானே. பூமியில் இப்படி இன்னொரு அழகி கிடையாது என்னும் அளவுக்கு கொட்டி கிடக்கும் பேரழகும் அவரின் பேராசையும் ஜானேயின் ஜாக்கிரதையான போக்குக்கு சிரமமின்றி உதவும் கிரிய ஊக்கிகள். ஒரு உண்மை தெரியுமா ஹேஸ்டிங்ஸ்? இளைய பிரபு அவரின் தரத்திற்கு ஏற்ப வேறொரு ராஜ பரம்பரையை சேர்ந்த பெண்ணையே கூட பிரபுவை விட அவர் சொத்தினை நாடும் ஜானேயை போன்ற வேறொரு இளவரசியை கூட மணந்திருக்கலாம். ஆனா சொல், இந்த பெண்ணாயினும் ஜானேவை போல தன் திருமணம் குறித்து இப்படி ஒரு மேடை நாடகம் நடத்தி காட்டிக்கொண்டு திரிவாளா? இல்லைதான் என்றேன் நான்.
உண்மை காதல் நிறைகுடம் ஹேஸ்டிங்ஸ், தளும்பாது. தான் இளவரசி ஆகிடணும், இதுதான் ஜானேயின் குறி. ஆனாலும் ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், நான் இன்னும் என் கருத்தை முழுவதையும் பேசி முடிக்கல. ஒருவேளை பிரபுவனை மட்டும் உயிராய் நேசிக்கும் ஒரு பெண் இவருக்கு மனைவியாக அமைவதாய் வைத்து கொண்டாலும் அதனால் பெரிய பலன் என்ன விளைஞ்சிடுது? மிக மிக நேசிக்கும் பெண்ணொருத்தி மனைவியாய் வாய்ப்பதை விட துரதிருஷ்டம் வேறு இல்லை என்பதை தான் நான் பல நேரங்களில் கவனிச்சிருக்கேன். பொறாமை என்னும் தீயில் மெல்ல மெல்ல அவள் விழுந்து விடுகிறாள். தனக்கே தனக்கு என கணவனை பொத்தி வைக்க முனைந்து அமிர்தமும் விஷமான கதையாய் கணவனின் வெறுப்பை சம்பாதிக்கிறாள். அவனுடைய அத்தனை நேரமும் கவனமும் தன்மேலேயே விழுந்து கிடக்க வேண்டும் என்னும் அணுகுமுறையால் அவனுடைய சுதந்திரத்தில் தலையிட்டு கடைசியில் அவளுடைய முதல் எதிரியாகவே ஆகி போகிறாள். ஆஹா நண்பா, இப்படிப்பட்ட வாழ்க்கையா ரோஜாக்களின் படுக்கை என்பது? வர வர எல்லாவற்றிலும் நீ ரொம்ப குற்றங்குறை சொல்ற பாய்ரோ. உண்மையைத்தான் பிரதிபலித்தேன் நண்பா. கவனிச்சியா இந்த கிழவி என்னமா தகவல்களை சேகரித்து வைத்திருக்கிறாள் என்று? எத்தனை வஞ்சம் தீர்க்கும் பழிகார குணமும் கொண்டிருக்கிறாள் கவனிச்சியா? ஜானே வில்கின்ஸுக்கு எதிராக திருப்பவல்ல அத்தனை சாட்சியங்களையும் கிழவி தேடி பிடிச்சு வச்சிருக்கா. ஆமாம் ஆமாம், ஜானேயை கம்பிகளுக்கு பின்னால் தள்ள வாதாடும் அரசு வக்கீலுக்குத்தான் அதிக வாய்ப்பு. நடிகையை காப்பாற்ற உள்ள வக்கீலுக்கு அல்ல, இல்லையா? நான் புன்முறுவியபடி சொன்னேன். இத்தனை துல்லியமா தகவல்களை இவர் எப்படி அறிந்திருப்பார்? ஜானே இளைய பிரபுவிடம் சொல்லியிருப்பார். பிரபு தாயாரிடம் தாயாரிடம் வழக்கம் போல ஒன்று விடாமல் சொல்லியிருப்பார். சாத்தியமே. ஆனாலும் எனக்கு இன்னொரு. பாய்ரோவின் கருத்தை பேசவிடாமல் தொலைபேசி மணி அடித்தது. ரிசீவரை எடுத்த நான் பேசினேன். சிற்சில இடைவெளிகளில் ஆமாம் என்று நான் சொல்லிக் கொண்டே இருந்தேன். நான் பேச வேறொன்றும் இருக்கவில்லை. இறுதியில் ரிசீவரை வைத்துவிட்டு கிளர்ச்சியுடன் பாய்ரோ பக்கம் திரும்பினேன். அது ஜேப். பல விஷயங்கள் சொன்னார். ஆனா எல்லாவற்றுக்கும் சேர்த்து முதலில் உன்னை தான் வாழ்த்தினார். அமெரிக்காவிலிருந்து ஏதோ ஒரு கடுதாசி குறித்த நகல் கிடைக்கப் பெற்றுள்ளார். அடுத்ததாக டாக்ஸி டிரைவரை கண்டுபிடிச்சிட்டாராம். அவருடன் விசாரணை வைத்துக் கொள்ளலாமாம்.
ஓட்டுநரை பற்றி தான் நினைத்திருக்கவே இல்லையென்றும் அவர் பக்கமாய் சிந்திக்க வைத்ததற்கு நன்றியும் சொன்னார். நிழலாய் ஒரு மனிதன் என நெற்றியில் ஆணியடித்தாற் போல நீ சொன்னதை இத்தனை நாட்களாய் பரிகசித்து வந்தது தவறுன்னு இப்போ உணர்வதாய் திருப்பி திருப்பி சொன்னார். சற்று முன் இங்கு ராணி வந்து இந்த போலீஸ்காரர்களே ஊழல் பெருச்சாளிகள் என்றெல்லாம் கதறிவிட்டு சென்ற விஷயத்தை நான் ஒத்துக்கிட்டேன். நிழலாய் ஒரு மனிதன் என்ற என் கருத்தை கடைசியில் ஜேப் ஏற்றுக்கொண்டு விட்டார் என தனக்குத்தானே முணுமுணுத்த பாய்ரோ, இக்கொலை வழக்கு குறித்து என்னுள் இன்னும் ஒரு சாத்தியமான கூற்று உருவாகி நிலை பெறும் போதா நிழலாய் ஒரு மனிதன் என நான் கோடிக்காட்டியதை எல்லோரும் உணர வேண்டும் என சொல்லிக் கொண்டான். என்ன சொல்ற பாய்ரோ? புது கூற்றா? இன்னொரு கோட்பாடா? என்னது அது? சீமான் எட்ஜ்வேரை கொன்று போட வேண்டும் என்னும் நேரடி இலக்கு இல்லாமலே கூட அவர் கொல்லப்பட்டிருந்திருக்கலாம் என்னும் கோட்பாடு தியரி. பாய்ரோ! எனக்கு குழப்பத்தில் கத்தினேன். வேறு வழியில்லை நண்பா. படு சிக்கலான இவ்வழக்கில் கூற்றுகள் உதித்து கொண்டேதான் இருக்கும். ரொம்பவும் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாயென்றால் குழப்பமும் வராது, வெறுப்பும் வராது. அமைதியடைந்தேன். சீமானுடன் நேரடி விரோதம் இருந்திருக்காது. ஆனா ஜானே வில்கின்சனோடோ இருந்திருக்கும். எனவே கொலை போன்ற ஏதேனும் ஒரு குற்றத்தில் ஜானேயை சம்பந்தப்படுத்தி அவரை தூக்கில் தொங்க விடும் அளவுக்கு அவர் மீது யாரேனும் பகை கொண்டிருந்ததாய் கற்பனை செய்து பார். வழக்கு புது கோணத்தில் பிரகாசிப்பது தெரியும். இப்படி சொல்லிவிட்டதை பார்த்து பெருமூச்செறிந்தவன் எழுந்து கொண்டு, ம் கிளம்பு போவோம், ஜேப் என்ன சொல்றார்னு கேட்போம். அகதா கிறிஸ்டியின்.